பார்த்தியா என் ராஜ தந்திரத்தை, யாருமே மைக்க தூக்கிட்டு தேட்டருக்கு வரல. ஒர்க் ஆகும் தயாரிப்பாளர்கள் strategy. பொதுவா படங்கள் ரிலீஸ் ஆகிற நாளன்னைக்கு யூடியூபர்ஸ் தேட்டர் வாசல்ல வந்து நின்னு மக்கள் கிட்ட ரிவ்யூஸ் கேக்குறது உலக வழக்கம். ஆனா போன வாரம் ரிலீஸ் ஆன வரலாற்று படம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கி குப்புறப்படுத்த உடனே tirupur subramanian ஒரு ஸ்டே வாங்கினாரு. இதுதான் ஊரு உலகத்துக்கே தெரிஞ்சதேன்னு கேக்குறீங்களா? விஷயம் அது இல்ல. இந்த வாரம் தமிழ்ல மூணு படம் ரிலீஸ் ஆகி இருக்கு. எந்த யூடியூபர்ஸும் பெருசா போய் ரிவ்யூஸ் எடுக்காததுனால ஸ்டே ஆர்டர் வேலை செய்யுது போன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த வாரம் ரிலீஸ் ஆன மூணு படத்துலயுமே பெருசா மக்கள் கண்டுக்கல, யூடியூபர்ஸும் கண்டுக்கலன்னு. இதுக்கு முக்கிய காரணம் இந்த வாரம் ரிலீஸ் ஆன மூணு படங்களும் பெரிய ஸ்டார் வேல்யூ இல்லாத படங்கள். சமீபத்துல சர்ச்சையை கிளப்பின போலீஸ்காரன் கைதி கிட்ட சாங் உள்ள ஜாலியா ஜிம்கானா, சக்தி சிதம்பரம் இயக்கிய இந்த படத்துல பிரபுதேவா, மடோனா மற்றும் யோகி பாபு நடிச்சிருந்தாலும் படத்தோடைய ட்ரைலர் பார்த்தே மக்கள் ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்லப்படுது. அதனால இந்த படத்துக்கு பெருசா ரீச் இல்லாம போயிடுச்சு. அடுத்து துருவங்கள் பதினாறு எடுத்த கார்த்திக் நரேனின் ஐந்தாவது படமான நிறங்கள் மூன்று ஹைப்பர் லிங்க் திரைப்படமாக வந்திருக்கிற இந்த படம் கார்த்திக் நரேனின் முந்தைய படங்களுடைய தாக்கம் பெருசா இல்லாததுனால இந்த படமும் பெருசா ஓப்பனிங் இல்லாம போயிடுச்சுன்னு ஒரு பேச்சு அடிபடுது. அடுத்து குக்கு இயக்குனர் ராஜமுருகன் தயாரித்த பராரின்னு ஒரு படமும் வந்திருக்கு. ரொம்ப சென்சிட்டிவான கதைன்னு சொல்லப்படுற இந்த படத்துக்கு பெரிய அளவுல ப்ரொமோஷன் இல்லாததுனால இந்த படத்தையும் மக்கள் பெருசா கண்டுக்காம போயிட்டதா சொல்லப்படுது. சரி, இந்த மாதிரி யூடியூப் ரிவ்யூஸ் எடுக்கிற சர்க்கிள் கிட்ட என்னதான் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெருசா ஸ்டார் வேல்யூ இல்லாத படங்கள் கதை திரைக்கதை சிறப்பா இருக்கிற பட்சத்துல அந்த படம் மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சமீபத்துல வந்த லப்பர் பந்து அதற்கு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லப்படுது. பொதுமக்கள் இல்ல, பல மூவி பஃப்களுக்கே இந்த வார ரிலீஸ் ஆன படங்கள் பத்தி தெரியல என்கிறார்கள். அமரன் மற்றும் லக்கி பாஸ்கர் இரண்டுமே இன்னும் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும் இந்த வார ரிலீஸில் நஸ்ரியா மற்றும் பாசில் ஜோசப் நடிப்புல வெளியான மலையாள படமான சூக்ஷ்ம தர்ஷினி, சத்யராஜ், பிரியா பவானி சங்கர் நடித்த தெலுங்கு படமான ஜீப்ரா ரெண்டுமே நல்ல ரிவ்யூஸ்களை வாங்கி வரதுனால ஸ்கிரீன் இன்க்ரீஸ் செய்யப்படுவதா பாக்ஸ் ஆபீஸ் வல்லுநர்கள் சொல்றாங்க. கதையும் திரைக்கதையும் சிறப்பா இருந்து மக்களுக்கு பிடிச்சு விட்டா எந்த நெகட்டிவ் ரிவ்யூஸும் படத்துடைய வெற்றியை பாதிக்காது என்று பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.